ஓம் அகத்தீசாய நம.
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 இந்த இந்த துறையில் ஒரே நாளில் எதையும் செய்துவிட முடியாது. ஆசான் ராமலிங்க சாமிகள் சித்தி பெற்ற செய்திதான் இது. அவர் ஒரு ஓரிரு நாளில் பாடுபட்டதல்ல, பல ஆண்டுகள் பல ஆண்டுகள் பல ஜென்மத்தில் பாடுபட்டிருக்கிறார். இப்போ நானே குற்றவாளி தான், நானே புலால் உண்டிருக்கிறேன். நான் என்ன செய்தேன், புலால் உண்ணும் போது பல அப்போது எனக்கு தெரியவில்லை, சுவைத்து சாப்பிட்டேன். ஆசான் அகத்தீசனை கேட்டேன், இந்த புலால் உண்ணுகின்ற பழக்கத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று கேட்டேன். அப்போது அது ஆசானை கேட்க வேண்டும். எல்லாரும் எடுத்த உடனே ஞானியாக முடியாது, பல குற்றங்கள் செய்திருக்கலாம். ஆசானை வணங்கினால்தான் குற்றங்கள் எவற்றி உணர்த்தப்படும். ஓம் அகத்தியர் திரு அகத்திய ஓம் Agathiyar திருவடிகளை போற்றி, ஓம் Agathiyar திருவடிகளை வணங்கினால் குற்றங்கள் உணர்த்தப்படும். என்னென்ன குற்றங்கள் நம்மிடம் இருக்குது, பொறாமை குணம் இருக்குது, பேராசை இருக்குது, பொல்லாத காம காம விகாரம் இருக்குது, கோபம் வருது, பிற இகழ்ந்து பேசுகிறோம், ஜாதி வெறி இருக்குது, மத வெறி இருக்குது, எல்லாம் உணர்த்தப்படும். உணர்த்த எப்படி உணர்த்தப்படும்? அப்போ காலை எந்திரிக்கும் போதே ஓம் அகத்தீஸ்வரா, என்னிடம் இருக்க குற்றங்களை அடியேன் உணர வேண்டும். என்னுடைய பெருமைகள் எனக்கு உணர், என்னுடைய பெருமை நான் நினைக்கிறேன், எனக்கு பெருமை எனக்கு உணர்த்தப்படுது. நான் அன்பாக பேசுகிறோம், யாருக்கு அன்னதானம் செய்கிறோம், இதெல்லாம் அது எனக்கு புரியுது. ஆனால் எனக்குள்ள கொனைக்கேடுகள் எனக்கு தெரியல. நீ எனக்கு உணர்த்த அகத்தீஸ்வரா, நான் என்னிடமுள்ள கொனைக்கேடுகளை உணரவும் அதை நீக்கிக் கொள்ளவும் எனக்கு அருள் செய்து கேட்கணும். அப்போது நாம முயற்சிக்க கூடாது. கொனைக்கேடுகளை பற்றி இப்படி இருக்குது, அப்படி செய்யணும், இப்படி செய்யணும், கொனைக்கேடை மாற்றிக்கணும், பண்போடு நடந்து கொள்ளணும், பிறட மதிக்கணும், ஜாதி துவேஷம் இருக்கக்கூடாது, மத துவேஷம் இருக்கக்கூடாது, புலால் உண்ணக்கூடாது, உயிர் கொலை செய்யக்கூடாதுன்னு சொல்றதை விட நான் உயிர் கொலை செய்யாதிருப்பவனாக, உயிர் கொலை செய்யாதிருக்க வேண்டும், நான் புலால் உண்ணாதவனாக இருக்க வேண்டும், நான் பொறாமை இல்லாதவனாக இருக்க வேண்டும், பேராசை இல்லாதவனாக இருக்க வேண்டும், பண்புள்ளவனாக வாழ வேண்டும். அது என்னால் முடியவில்லை. நான் கோபம் வராமல் இருக்க நினைக்கிறேன், என்னை அறியாமல் கோபம் வந்து விடுகிறது. பிறமனம் புண்பட பேச புண்பட பேசக்கூட நினைக்கிறேன், ஆனால் அதை என்னை அறியாமல் பேசுகிறேன். என்ன பாவம் செய்தேனோ இனிமையாக என்னால் பேச முடியவில்லை. என்ன பாவம் செய்தேனோ கோபம் என்னிட்டு நீங்கவில்லை. என்னிடமிருக்க கொனைக்கேடு எனக்கு தெரியவில்லை. உணர்த்த வேண்டும் தாயே என்று ஆசானை கேட்க வேண்டும். தலைவரை வணங்கி பெற்றால்தான் கொனைக்கேடே தெரியும், இல்லை என்னால் கொனைக்கேடே தெரியாது. என்ன காரணம்? பாவத்தின் சின்னம் இது, இந்த உடம்பு பாவத்தின் சின்னம். ஆகவே பல்வேறு ஜென்மங்கள் செய்த பாவங்கள் அறிவை மங்க செய்துவிடும். ஒரு சுருக்கமாக சொல்கிறேனே, மனைவியை காலை எழும்போதே கொடுமையாக பேசுவான்.
அவங்க உங்க அம்மா இப்படியும் ஆட்டினேச்சு இப்படியும் தங்கச்சி இப்படியும் தாக தான் தான் இப்படின்னு சொல்லுவான். காலை எந்திரிக்கும் போதே மனைவி மனசை நோக செய்வான். சனியம் பிடிக்குதுன்னு அர்த்தம். சனி அப்பவே சனியம் பிடிக்குது, அறிவு மங்கம். ஒரு மனைவி நம்மளை நம்பி வந்தவ தானே, அவளை எடறி பேசினாலும் பாவம் வரும்னு நமக்கு தெரியாது. காலையிலேயே பாவத்தை மூட்டை கட்டுவான். இப்போ முன்னாடி முன்னே இருக்கிற அறிவே அஞ்சு அஞ்சு பவர் தான் அறிவு. மொத்தம் ஐயா கிட்டத்தட்ட சூரிய பிரகாசம் போன்ற அறிவு இருந்த மனிதன் ஆரம்ப காலத்தில் பிறக்கும் போதே சூரிய பிரகாசமான அறிவு இருந்தது. பலர் எடறி பேசி அண்ணன் தம்பி மாமன் மச்சின ஒரே வேலை செய்கிறவன் தொண்டை அவனை இவனெல்லாம் இகழ்ந்து பேசி அடாது செய்ததுனால சூரியன் போன்று இருந்த பவர் அறிவு, சூரியனுக்கு நகரம் அறிவு இருந்த இவன் கடைசி சுருங்கி பத்து பவர் அஞ்சு பேருக்கு வந்துடுது. இந்த அஞ்சு பவர் இருக்கும்போது உண்மையே தெரியாது. அஞ்சு பவர் உள்ள பவர் அஞ்சு பவர் உள்ள வெட்டு பெட் லைட் இருக்காவும். ஆக நாளுக்கு நாள் பாவம் செய்ய செய்ய அறிவு மங்கியே போகும். கடைசியாக ஒன்றுமே தெரியாமல் போயிடும். என்ன செய்தாலும் தெரியாது அவனுக்கு. உயிர் கொலை செய்வான், புலால் உண்ணுவான், மது சாப்பிடுவான், சீட்டு விளையாடுவான், அடுத்தவனை அடிப்பான், ஆளை வச்சு உதைப்பான், மனசில் பட்டாலும் செஞ்சுக்கிட்டே போவான். ஏன் ஏன் செய்யறான்னு கேட்டான். அறிவு சுத்தமாக இல்லடா அவன்கிட்ட. எந்த அறிவு இல்லைன்னா பிறர் பிறருக்கு துன்பம் செய்தால் நம்மளை பாதிக்கும் என்ற அறிவு அவன்கிட்ட இல்லவே இல்லைன்னா. அப்ப என்னையா பிறதுன்னா அதான் ஆசானை கேட்கிறோம், ஐயா நான் பிற மனசை புண்பட பேசுறேனே எனக்கு ஏன் தெரியல, புண்பட பேசிவிட்டு மகிழ்ச்சி அடைகிறேனே, இவ்வளவு பெரிய கொடுமையான பாவம் செய்கிறேன், பிறர் துன்பப்படுத்தி பேசுகிறேன், அடிக்கிறேன், பேசுகிறேன், அவமானப்படுத்துகிறேன், ஆனா எனக்கு உணர முடியல, என்ன காரணம் கேட்டார். நான் இருக்கிறேன் தெரியுதான்னு கேட்டார் அவர். ஆசான் அகத்தீசன். தெரியவே இல்லைண்ணா, இருட்டில் கிடக்கிறடா நீ இருட்டில் கிடக்கிறேன்னா நான் இவ்வளவு விஷயத்தானே இருக்கேண்ணா, அறியாம இந்த இருட்டில் கிடக்கிறேன். இந்த அறியாம எப்போ வந்ததுன்னா யார் யாரு நீ இகழ்ந்து பேசினாயோ, பிள்ளைகளை இகழ்ந்து பேசினான், பிள்ளைகளை அடிப்பதே குற்றம். பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளை கடுமையாக அடித்தாலே அதே பாவம். தாய் தந்தை பேசினாலும் அதை விட பாவம். மனமும் வந்து உதவி உதவி செய்திருக்கான அல்லவா, தக்க சமயத்தை உதவி செய்தவனை இகழ்ந்து பேசினால் அது பொல்லாத நரகமே வரும்னா. மனைவியை இகழ்ந்து பேசுதல், நன்றி மறப்பது, தாய் தந்தையை தாய் தந்தை செய்த உதவியை மறப்பது, இப்படி ஆடாது பாவம் செய்வது, அளவு கடந்து வட்டி வாங்குவது, பிறன் பாவி என்று சொல்வது. இந்த பாவி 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 பாவின்னு எல்லாம் சொல்ல சொல்ல இவன் இருட்டுக்கே போறான். எந்த இருட்டுக்கு போறானா தான் என்ன செய்யணும்னு தெரியாது. அடாது செய்வான், உயிர் கொலை செய்வான், புலால் உண்வான், மற்றவன் சொத்தை அபகரிப்பான், முழு பெரிய பாவி ஆவான். ஏன் அவ்வளவு வன்மனம் வந்துன்னு கேட்டான். ஏன்னா இப்ப வந்து தானா அது தொடர்ந்து சேகரித்த பாவம்டான். தினம் தினம் தொடர்ந்து பாவம் சேகரிச்சுட்டே இருப்பான். பாவி ஆக ஆக இதை எப்படி இருக்குன்னா உருக்கு மாதிரி ஆயிடும், முறுக்கு மாதிரி ஆக்கலாம், உருக்கு மாதிரி கருங்கல் மாதிரி ஆயிடும் இதயம். என்ன மனிதன் இதயமா இதை? மிருகம் ஓட ஒரு நாய் நாய் கடிக்கும், சத்தம் போட்டால் நாய் ஒரு ஒரு நாய் கடிக்கும் போது சத்தம் போட்டு ஓடி போகும். ஆனால் இவன் கொஞ்சம் மேனும் கருணை இல்லாத ஒரு கடிய மனம் ஏன் வந்ததுன்னு கேட்டான். அடாது செய்த பாவிகள் அவன் தன்னால் பாதிக்கப்படுவது உணர முடியாத அறிவு இருந்தால் மிகப்பெரிய கொடு கொலகரன்.
நான் பேசுகிறேன், நான் பேசும்போது பிறவனால் புண்படுவதை நான் உணரவில்லை என்றால் என்னை போன்ற பாவி உலகத்தில்லை. ஐயோ பாவம், நம்ம பேசிட்டோம், தவறு செஞ்சிட்டோம், இனிமேல் செய்யக்கூடாது நினைத்தால் அன்றே மனிதனாகிறான். அப்ப எந்த அறிவு வரும்னா, அகத்தீசா நான் பிறர் புண்பட பேசுறேன்னா ஏயா எனக்கு உணர்த்தேன்னு கேட்டான். நான் இருக்கிறேன் தெரியுதான்னாரு. தெரியவே இல்லைன்னா. நான் இருக்கிறேன் தெரிஞ்சா நீ உனக்கு புரியாதுன்னா. அப்போ நீ இருக்கிற எங்கே இருக்குண்ணா? நான் அதான் இங்கே தான் இருக்கிறேன், ஆனால் உனக்கு தெரியல. என்ன காரணம்? உன்னை அறியாமல் இந்த இருள். இது அறியாமல் எப்போ வந்தது? காமதேகத்தால் வந்ததா? காமதேகத்தால்? ஆமாம், காமதேகம்தான். இப்போ நானே இப்போ இந்த தேகத்தை பெற்றனா? இல்லை இல்லை, இயற்கை கடவுள் கொடுத்தது. அறியா இருளும் ஒளியுமாக சேர்ந்த உடம்பு. இருளை மிகுதி ஆக ஆக, எப்போ இருள் மிகுதி ஆகும்னா இந்த உடம்பு இருளும் ஒளியும் சேர்ந்தது அப்படின்னு சொன்னா, இருட்டும் ஒளியும் வெளிச்சமும் இருட்டும் சேர்ந்த உடம்பு. அந்த இருட்டும் வெளிச்சமும் சேர்ந்த உடம்பு என்ன செய்யும்? அந்த இருட்டை ஒளியை மெழுகி ஒளியை மழுக செய்து இருள் மட்டும் மேல் மேலோங்கி வரும். இருள் மேலோங்க மேலோங்க பேராசை உள்ளவனா இருப்பான், ஜாதி விரோடவனா இருப்பான், நன்றி மறப்பான், அடாதி செய்வான், பொல்லாத காவுகுணா இருப்பான், மது சாப்பிடுவான், மாமியை சாப்பிடுவான், அடாதி செஞ்சுட்டே இருப்பான். கடைசி வரலாம் அவனுக்கு தெரியவே தெரியாது. என்ன ஏன்னா என்றாவது ஒரு நாளைக்கு ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, தாயுமான சாமிகளே, அகத்தீசா, திருமூல தேவா என்று கேட்கிறானோ அன்றே அவனுக்கு வெளிச்சத்துக்கு வர்றான். அப்ப என்ன செய்யறான் அவன்? இதுபோல் ஞானிகளை வணங்கி என்னிடம் இருக்க குறையை எனக்கு உணர்த்த வேண்டும் என்று சொன்னால் அன்றி ஒருவனுக்கு தெளிவான அறிவு வராது. ஆசானி கேட்கணும், நான் திருந்த ஆசைப்படுகிறேன், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி நடந்து கொள்ள வேண்டும்.